ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விஜய் கொண்டாட்டம் வந்து லைட்டாக பொறாமையாக இருக்குங்க. எல்லா ஊருக்கும் வராங்க, நம்ம ஊருக்கும் வந்தால் எப்படி இருக்குன்ட்டு அப்பா கும்பகோணத்துக்கு வராங்கங்க. நம்ம மாரியம்மன் ஸ்ட்ரீட்டுக்கு வந்து 5:30க்கு வந்து யார் யார் வராங்கன்னு பார்த்தா ஐயோ அப்பா, நம்ம விஜய்ங்க, விஜய் என்ற சாமி வராருங்க, நம்ம லக்ஷ்மி பிரியா வராங்க. ஐயோ அப்பா, எல்லாமே இந்த நியூ கபுள் இவங்கள தான் எல்லாமே கேட்டுன்னு இருந்தாங்க. அப்பா இவங்க வராங்கன்னு நினைக்கிறாங்க பார்த்தியா, வேறு லெவலுங்க. அப்பா எவ்வளோ ஆடியன்ஸ் வந்து நம்ம விஜய்யும் நம்ம காவேரி லொல்லு பண்ணுறவங்களையும் பார்த்து சூப்பராக இருக்குதுன்னு சொல்ல போகிறாங்க. ஐயோ நான் ரொம்ப எதிர்பார்க்குறேங்க, எப்படி இந்த மாதிரி வீடியோலாம் வந்து ஷேர் ஆக போகுதுன்னு நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக காத்துன்னு இருக்கிறேன். உங்களுக்கு நம்ம சாமியை வந்து நேரில் பார்க்குறோன்றவங்க வந்து அங்கே போய் பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. என்னென்ன யார் யார் வராங்கன்னு பார்க்கும்போது எல்லார் பேரையும் வந்து லிஸ்ட்டில் வந்து ஆட் ஆகிருக்கிறாங்க. ஆனால் நான் ரொம்ப எதிர்பார்க்குறதும் நம்ம ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறதும் யார், நம்ம லக்ஷ்மி பிரியாயும் சாமியும் மட்டும்தான். எல்லாருமே ரொம்ப முக்கியமானவங்க தான். ஆனால் இப்போ வந்து கதை காலத்தில் வந்து கலக்கி நிற்கிற சாக்லேட் பாயை தான் ரொம்ப எதிர்பார்க்குறாங்கங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சுட சுட வீடியோ வேணும்னா என்னோடய வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லக்ஷ்மி பிரியாவையும் சாமியும் பற்றி உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுத்துனே இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாமி வந்து சொல்லியிருக்கிறார், நான் எப்போவுமே எந்த ஃபங்க்ஷனுக்கும் கலந்துக்கிறதில்ல, ஆனால் நீங்களாக கேட்குற எல்லா ஆடியன்ஸ்க்கோசரம் நான் இப்போ எல்லா ஃபங்க்ஷனுக்குள்ளேயும் கலந்துக்கலான்ட்டு சூப்பராக சொல்லியிருக்கிறாருங்க. இதுதான் நம்மளுக்கு வேணும்ல. சும்மாவா சாமியெல்லாம் நம்ம இப்படி சும்மாலாம் விட்டுற முடியுமா? வந்து 2 பர்ஃபார்மன்ஸ், 2 டான்ஸு, அவர் பேசுகிறது ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குது. முக்கியமாக ஆடியன்ஸாக இருக்கிற நம்மளுக்கு வந்து விஜயோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம எல்லாம் பார்க்க போகிறோம், என்ஜாய் பண்ண போகிறோம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.